சென்னையை அடுத்த Thriumullaivoyal திருமலைவாசன் நகரில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று உள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் சாமுவேல் சங்கர் என்பவர் தனது மகள் சிந்தியாவுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் துர்நாற்றம் வீசியதால் போலீசுக்கு தகவல் வந்தது. இதையடுத்து விசாரித்த போலீஸ் தந்தை மகள் இருந்த காட்சியைக் கண்டு ஆடிப்போனார்கள். பூட்டிய வீட்டிற்குள் 5 மாதமாக பிணமாக கிடந்துள்ளனர். நடந்தது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னை Thriumullaivoyal திருமலைவாசன் நகரில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று உள்ளது. இந்த குடியிருப்பில் 78 வயதாகும் சாமுவேல் சங்கர் என்பவரும் 37 வயதாகும் அவருடைய மகள் சிந்தியாவும் வசித்து வந்தார்கள். சாமுவேல் சங்கரும் சிந்தியாவும் வீட்டிற்கு வந்து போகிறார்களா இல்லையா என்பதே தெரியாத அளவிற்கு இருந்தது. ஏனெனில் வீடு வெளிப்புறமாக பூட்டியிருந்தது. வீட்டில் யாருமே இல்லை என்று அக்கம் பக்கத்தினர் நினைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் கடந்த ஜனவரி 29ஆம் தேதி இரவு இவர்கள் தங்கியிருந்த வீட்டிலிருந்து மிக மோசமான துர்நாற்றம் வீசுவதாக அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் Thriumullaivoyal போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் Thriumullaivoyal போலீசார் அடுக்குமாடி வீட்டிற்கு வந்தனர். அப்போது வீடு வெளிப்புறமாக பூட்டியிருந்தது. ஆனால் வீட்டில் ஏசி இயங்கிக் கொண்டிருந்ததை போலீசார் கண்டனர். இதனையடுத்து பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது வீட்டில் ஏசி இயங்கிக் கொண்டிருந்ததால் வீடு முழுவதும் குளிர்ந்து காணப்பட்டுள்ளது. அங்கு வீட்டுக்குள் சிந்தியாவும் அவரது தந்தை சாமுவேல் சங்கரும் பிணமாக கிடந்துள்ளனர். அவர்களது உடல்கள் அழுகிய நிலையில் எலும்புக்கூடாக மாறியிருப்பதை கண்டு போலீசார் ஆடிப்போனார்கள். பின்னர் இருவரது உடல்களையும் பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சென்னை தடயவியல் துறை அதிகாரி தாரா தலைமையில் அதிகாரிகள் வந்து தடயங்களை சேகரித்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்களுடன் காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிகை பாரதிதாசன் நகரை சேர்ந்த குழந்தைகள் நல டாக்டரான சாமுவேல் எபினேசர் என்பவரும் ஒன்றாக வசித்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து Doctor சாமுவேல் எபினேசரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் வேலூர் பகுதியைச் சேர்ந்த சாமுவேல் சங்கரும் அவருடைய மகள் சிந்தியாவும் இறந்து கிடந்துள்ளனர். இதில் சிந்தியா திருமணமாகி கணவரை பிரிந்து தந்தையுடன் வாழ்ந்து வந்துள்ளார். இவருக்கு குழந்தை இல்லை. சிந்தியா தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். சாமுவேல் சங்கருக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்திருக்கிறது. இதற்காக அவர் சென்னை OMR சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அதன் பின்னர் தந்தையை சென்னையில் உள்ள மற்றொரு பிரபல தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றிருக்கிறார். அப்போதுதான் Doctor சாமுவேல் எபினேசர் ஐடி நிறுவன பணியாளரான சிந்தியா சந்தித்தனர். இருவரும் ஒருவரை பற்றி ஒருவர் விசாரித்துக் கொண்டனர். அதில் இருவரும் கோவையில் ஒரே பள்ளியில் படித்ததும், சிந்தியாவுக்கு Doctor சாமுவேல் எபினேசர் ஜூனியர் என்பதும், அவர் ஆஸ்திரியா நாட்டில் டாக்டருக்கு படித்தது இருப்பதும் தெரிய வந்துள்ளது. சிந்தியா தந்தைக்கு டயாலிசிஸ் செய்ய வேண்டியது இருப்பதால் அடிக்கடி வேலூரிலிருந்து சென்னை வந்து செல்வதை அறிந்த சாமுவேல் எபினேசர் தானே சாமுவேல் சங்கருக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதாக கூறினாராம். Thriumullaivoyal திருமலைவாசன் நகரில் உள்ள அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வாடகைக்கு வீடு பார்த்து குடியிருக்க வைத்தாராம். அதே அடுக்குமாடி குடியிருப்பின் மற்றொரு வீட்டில் Doctor சாமுவேல் எபினேசர் தங்கியிருந்தது தெரியவந்துள்ளது.
இதனிடையே கடந்த செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி சாமுவேல் சங்கர் சிகிச்சை பலனின்றி வீட்டிலேயே உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. தந்தையை காப்பாற்ற முடியாத ஆதங்கத்தில் இருந்த சிந்தியாவுக்கும் Doctor சாமுவேல் எபினேசருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் Doctor சாமுவேல் எபினேசர் தான் வெளிநாடு செல்ல போவதாக கூறியதால் சண்டை நடந்ததாம். அப்போது நடந்த வாக்குவாதத்தின் போது சிந்தியாவை கீழே தள்ளிவிட்டதில் தலையில் காயமடைந்த சிந்தியா இறந்து விட்டாராம். இதனால் அதிர்ச்சி அடைந்த சாமுவேல் எபினேசர் தந்தை மகள் இருவரது உடல்களையும் அந்த அறையில் வைத்து பூட்டினார். ஏசி எந்திரத்தை இயக்கிவிட்டு வீட்டை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் சென்று விட்டாராம். அவ்வப்போது அந்த வீட்டுக்கு வந்து பார்த்துவிட்டு சென்று வந்தாராம். மேலும் ஊரில் உள்ள உறவினர்களுக்கு சந்தேகம் வராமல் இருக்க சிந்தியாவின் செல்போனை எடுத்து அவரது உறவினர்களுக்கு வாய்ஸ் காலில் மிஸ்டு கால் கொடுத்துவிட்டு பின்னர் வாட்ஸ்அப்பில் கால் செய்தால் எடுக்கவில்லையா என குறுந்தகவல் அனுப்பி சிந்தியா உயிருடன் இருப்பது போன்று நாடகமாடி வந்தாராம். கிட்டத்தட்ட 5 மாதங்கள் கழிந்த நிலையில் துர்நாற்றம் வீசியதால் இப்போது Doctor சாமுவேல் எபினேசரை போலீசார் கைது செய்துள்ளனர். தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது.